காலோய்ந்து தோள் தேய்ந்து நான் சாய்கிறேன், நீ என்னை தாலாட்டடா. நான் உன்னை பெற்றாலும் என் கண்மணி உன் பிள்ளை நான் தானடா.
இன்னும் என்னதான்டா பண்ணிட்டு இருக்க? ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னே போயிட்டு இருக்கியே தவிர ஒன்றும் சாதிச்ச மாதிரியும் தெரில, ஒன்றும் தெரில. அம்மா வேற பார்த்துக்கணும். என்னதான் பண்ண போறேனே தெரில.
இல்லைண்ணா, அப்பா ஆசைப்பட்டு என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லண்ணா. அவங்க ஆசைப்பட்டதுன்னா இது ஒன்று தாண்ணா. நான் ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறேன்னா தோக்குறேண்ணா, ஆனால் அதை பண்ணும்போது அப்பா என் கூட இருக்க மாதிரியே இருக்குண்ணா.
நம்ம புள்ள நல்லா ஸ்போர்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான். நல்லா உலக அளவில் சாதிப்பான்னு நம்பிக்கை இருக்குது. என் ஆசையும் அதுதான், ஜெயிப்பான்னு நம்புகிறேன்.
கவலைப்படாதீங்க, நம்ம பிள்ளை ஜெயிச்சு நல்லபடியாக வந்துடும்.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
பா, கடன் வாங்கின இடத்துல கடன் கேட்குறாங்கப்பா.
நான் எப்படியாவது பணம் ரெடி பண்ணி கொடுக்குறேம்மா. நம்மளும் இத்தனை வருஷமாக ட்ரை பண்ணிட்டோம், ஆனால் ஒன்றும் சாதிக்க முடியல. எல்லாரும் சொல்கிறது உண்மைதான் போல. பேசாமல் நம்மளும் ஒரு வேலைக்கு போயிடலாமா?
டைம் என்னாச்சு? டைமே உன்னால் கீப்பப் பண்ண முடியலை. நீ எல்லாம் எங்கே வாழ்க்கையில் விட்டு சாதிக்க போகிற? போ.
ச்சே, அப்பா கூட நம்மள அடிச்சதில்ல, இப்போ எவன் வந்துட்டு அடி வாங்குறதா இருக்கு. இப்போ நம்ம கூட அப்பா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
இன்றைய முக்கிய செய்திகள். தஞ்சாவூரை சேர்ந்த வீரமணி என்கிற இளைஞர் 2025ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிக்கு தேர்வாகியுள்ளார்.
டேய் மாப்பிள்ளை, நீ செலக்ட் ஆயிட்டடா.
நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நாம் உழைக்கிறோம். சிலருக்கு அது கிடைக்குது, சிலருக்கு அது கிடைக்காம போகுது. ஆனால் என்றைக்குமே நம்ம பண்ணுற முயற்சி வீணாக போகிறதில்ல. ஏதாச்சும் ஒரு வழியில் நம்மளோட உழைப்பு நமக்கு பலன் தரும், நம்புவோம். இப்போ நம்ம கூட அப்பா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன்.
அப்பா என்பவர் ஒரு அதிசயமான புத்தகம். அது கிடைக்கும் வயதில் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. புரிந்து கொள்ள நினைக்கும் போது அது கிடைப்பதில்லை.
ஆடும் தோள்கள் வேண்டுமே.